எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம், பொன்னி மருத்துவமனை.
அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு வந்து இந்த பல்லடம் ரெயின்போ ரோட்டரி சங்கமும் இமைகள் கண்தான கழகமும் இணைந்து 12ஆம் ஆண்டு நீர்மோர் பந்தல் வந்து பனப்பாளையம் லட்சுமி இன்ஜினியரிங் வளாகத்துல திறந்து நடத்திட்டு இருக்கிறோம், தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அதோட திறப்பு விழா. இதுல நீர்மோரோட சேர்த்து கடந்த 2-3 ஆண்டுகளா வந்து பானகம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஊட்டச்சத்து, அம்மை நோய் தடுக்கக்கூடிய, உடல் குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பானத்தை தயார் பண்ணி நம்ம விநியோகம் பண்ணிட்டு இருக்கிறோங்க. இது பாத்தீங்கன்னா முதல்ல அம்மை நோயை தடுக்கிறதுக்காக கோயில்கள்ல வந்து நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. தனியா வீட்டுல செஞ்சு குடிக்கிறத விட கோயில்ல வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. காரணம் என்னன்னா, அப்படியாவது மக்கள் அதை உள்ள எடுத்துப்பாங்க அப்படிங்கிறதுக்காக. இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு அது என்னங்கிறது தெரியாம போயிடுச்சு. இதுல பாத்தீங்கன்னா என்ன கலக்கிறோம் அப்படின்னா, புளிக்கரைசல், வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் தூளுங்க. வேப்பம்பூ வந்து இதுல வந்து சேர்க்கும் போது உங்களுக்கு எல்லா சுவையும் கிடைச்சிரும், அந்த நோய் எதிர்ப்பு சக்தியும் கூட உள்ள வந்துரும். இதை எடுத்துக்கும் போது உடல் சூடு தணியும், கொப்பளங்கள் வராம வெயில்ல இருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு உண்டான சிறப்பான பானம் இது வந்து வெளியில கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.